அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நாளை நிலைப்பாடையும் தெரிஞ்சுக்கணும். யாருக்கு சந்திராசனங்குது, எந்த ராசிக்கு சந்திராசங்குதுன்னு. அதே போல் இந்த நாளில் ராசி பலனும் தெரிஞ்சுக்கினீங்கன்னா அதுக்கு ஏற்றாப்போல் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொருள் நஷ்டம், மன கஷ்டம், தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் தவிர்க்கலாம், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் சந்திராசிக்கிறவங்க அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் பகைகளும் அதிகமாக ஏற்படுத்தும். அதன் அடிப்படையிலேயே இந்த நாள் செல்லும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா உங்களை தற்காத்து கொள்ளணும். ஏன்னா வாழ்க்கையில் அடுத்த நிமிடம் என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. கருத்தில் கொள்ளுங்கள். அதனால் நம்ம எச்சரிக்கையோடு இருப்பது மிகவும் சிறப்பு. இப்போ இன்றைய நாளுடைய நிலைப்பாடை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். விஸ்வாசி ஆணி முப்பத்தொன்று, இன்று செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் July பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று காலை ஏழு பதினேழு வரை சதயம், பின்பு புரட்டாதி. திதி இன்று அதிகாலை பன்னெண்டு முப்பது வரை சதுர்த்தி, இரவு பத்து நாற்பத்தி ஏழு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. கருத்தில் கொள்ளுங்கள். இன்று மூணு மூணு திதி வருவதால் திதியை பொறுத்த மட்டும் இன்று அற்புதம். ஆனால் யோகத்தை பொறுத்த மட்டும் இன்று முழுவதும் மரண யோகம், கருத்தில் கொள்ளுங்கள். சந்திராஷ்டிரம் வந்து மக நட்சத்திரம். சந்திராஷ்டிரம் பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். இப்போ மகத்தில் நட்சத்திரத்தில் சந்திராஷ்டிரம் இருப்பதால் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணக்காரர்கள் இந்த மிகவும் கவனமாக இருங்க. வண்டி வாகன செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. ஏன்னா பிரச்சனைகள் உங்களை தேடி வரும், விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் வண்டி எடுக்கக்குள்ளே அனைத்தும் சரியாகதான் பாருங்கள். முக்கியமாக பிரேக் பிடிதா பார்த்துட்டு வண்டி எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதே போல் தொலைதூர பயணம் செல்கிறவங்க, தொலைதூர அலுவலகம் செல்கிறவங்க வீட்டிலிருந்து கிளம்பக்குள்ளே அனை அனைத்து உடைமைகளும் எடுத்துகிட்டு பாருங்கள். அதே போல் வண்டியில் செல்லக்குள்ளே கவனம் சிதறாமல் வண்டியை இயக்குங்க. அதே போல் வெளியூர் பயணம் செல்கிறவங்க பயணத்தின் போது விழிப்புணர்வோடு இருங்க, உங்களை தற்காத்து கொள்ளுங்க. ஏன்னா உங்களையும் அறியாமல் பிரச்சனைகளையும் விபத்துகளையும் ஏற்படுத்தக்கூடியது தான் சந்திராசனம். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு டு எட்டு நாற்பத்தஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சு டு அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு டு பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஏழு முப்பது டு எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தால் சிறப்பு. குழந்தை பாக்கியில் அங்கே பயன்படுத்திங்கன்னா சிறப்பு. அதே போல் எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தலாம். அதே போல் இந்த பூநூல் அணியிறவங்க இருப்பாங்க, கருத்தில் கொள்ளுங்க. அது ஆவினி அவிட்டித்தப்ப தான் பூநூல் வந்து அணிவாங்க. தற்போது பூநூல் அறுத்துக்கிச்சு இல்லை பூநூல் ரொம்ப பழையதாயிடுச்சுன்னா எந்த டைமாக இருந்தாலும் இந்த கௌரி நல்ல நேரத்தில் பூநூல் வந்து அணிஞ்சிக்கலாம், மிகவும் சிறப்பு. அதே போல் இந்த அபிஜித் முகூர்த்தத்துலேயும் பூநூல் வந்து அணிஞ்சிக்கலாம். அபிஜித் மு முகூர்த்தம் என்பது டெய்லியும் பதினொன்றாம் முக்காலேருந்து பன்னெண்டே கால் மட்டும் அபிஜித் முகூர்த்தம். அது ராவகாலம் இருந்தாலும் சரி, யமகண்டம் இருந்தாலும் சரி, அபிஜித் முகூர்த்தத்தில் அதனுடைய பலன் எதுவுமே நடக்காது. அபிஜித் முகூர்த்தம் நல்லதே செய்யும், அந்த டைம்லேயும் அணிஞ்சிக்கலாம். இது நேற்று ஜாதகம் பார்க்க வந்தவங்க கேட்டதுனால தான் இந்த இதை நான் சொல்கிறேன். ஏன்னா பூணூல் வந்து இப்போ அறந்துச்சுன்னா ஆவினி ஆவிட்ட மட்டும் காத்துன்னு இருக்க முடியாது. அப்படிப்பட்டவங்க இந்த டைமில் பூணூலை மாற்றிக்கலாம், கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ ராகு காலம் மாலை மூணு டு நாலு முப்பது, யமகண்டம் காலை ஒம்பது டு பத்து முப்பது, குளிகை பன்னெண்டு டு ஒன்று முப்பது. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை, கருத்தில் கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. ஒரு அதாவது எப்படின்னா, சில பேருக்கு ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருக்குது, சில பேருக்கு ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இல்லை, சில பேருக்கு கடவுள் மேல் நம்பிக்கை இருக்குது, சில பேருக்கு கடவுள் மேல் நம்பிக்கை இல்லை. கடவுள் இல்லாமல் உலகம் இல்லை. க உலகத்தை உற்பத்தி பண்ணதே கடவுள் தான், கருத்தில் கொள்ளுங்க. கடவுள் என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. கடவுள் இப்படி தான் இருப்பார்னு சொல்லி யாராலையும் கணிக்க முடியாது. ஆனால் கடவுள் இல்லாமல் உலகம் இல்லை. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்தில் எத்தனோ மில்லியன் பேர் வந்து பிறந்திருப்பாங்க, வளர்ந்துருப்பாங்க. இப்போ அவங்க ஆயுள் முடியுது. அந் அந்த அவங்களுடைய ஆத்மா எங்கே செல்கிறது? இப்போ புதிதாக ஒரு குழந்தை பிறக்கிறது, அதுக்கு ஆத்மா எங்கேருந்து வருது? இதெல்லாம் வந்து ஒரு மர்மமான கடவுளுடைய செயல், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ அகால மரணம் அடைகிறாங்க, சிறு வயதிலேயே வந்து அவங்களே வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க.
ஒரு ஒரு விஷயத்துக்கும் கடவுளின் செயல். ஏன்னா கடவுள் வந்து ஒரு ஒரு வாட்டியும் கூட இருந்து செய்ய முடியாது. கடவுள் நினைத்து நம்மளுக்கு அமைத்து கொடுக்குற அந்த கட்டங்களே தான் காரணம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நம்ம கட்டங்கள் சரியாக இருந்தால் ஒருத்தர் வேலைக்கே போகாமல் அவர் இருந்த இடத்துலேருந்தே அவர் ராஜயோக வாழ்க்கை வாழ முடியும். இதெல்லாம் வந்து பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையில் தான் அவங்களுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. உலகத்தில் பிறந்த அனைத்து பேரும் பிரதமர் ஆகிட முடியாது, முதலமைச்சர் ஆகிட முடியாது, கலெக்டர் ஆகிட முடியாது, டாக்டர் ஆகிட முடியாது. இதுக்கெல்லாம் கர்மாவின் அடிப்படையிலேயே தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு ஒரு மனிதருக்கும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரே, அதாவது இப்போ எடுத்துக்காட்டுக்கு அறிவே எடுத்துங்க, எல்லாருக்குமே ஆறு அறிவு தான் இறைவன் கொடுத்துருக்காரு. ஆனால் எல்லாராலையும் முதலமைச்சராகவும் ஆக முடியாது, எல்லாராலையும் கலெக்டராகவும் ஆக முடியாது. கருத்தில் கொள்ளுங்கள். அந்தந்த கர்மாவின் அடிப்படையில் அவங்கவுங்க பிறவியின் அடிப்படையில் இந்த ஜென்மத்தில் இதுதான் உங்களுடைய பிறவி, இந்த கர்மாவை நீங்கள் அனுபவித்தே தீர வேண்டும் என்று இறைவனுடைய அருளால் மட்டுமே இந்த வாழ்க்கை இந்த ஜென்மத்தில் நம்ம இயங்கி கொண்டிருக்கிறோம். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஒருத்தவங்க வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு துன்பத்தில் இருந்துன்னு இருப்பாங்க. அவங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியாப்பட்டவங்க மன உருகி இறைவன்கிட்ட போய், எம்பெருமான் சிவபெருமான்கிட்ட போய், இந்த பிறவியில் இந்த கர்மா எங்களுக்கு போதும், மீதி கர்மாவை அடுத்த பிறவியில் கொடுங்க என்று மனதார வேண்டிங்கன்னா இந்த பிறவியில் இருக்கும் கஷ்டங்கள் இதோடு நின்றோம். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை வந்து வளர்ச்சியடையும். மீதி பலன் உங்களுக்கு அடுத்த பிறவியில் அந்த கர்மாவை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ப மாட்றாங்க. ஆனால் இது நிஜம். எப் விஞ்ஞானம் என்னதான் வளர்ந்தாலும் என்னதான் ஆராய்ச்சி பண்ணாலும் செயற்கை மூ செயற்கை குழாய் மூல் குழாய்கள் மூலம் குழந்தைகள் உற்பத்தி பண்ணாலும், கோழிகள் உற்பத்தி பண்ணாலும், எது வேணாலும் உற்பத்தி பண்ணலாம். ஆனால் இறக்கும் உயிர் எங்கே செல்வது என்று இதுவரையும் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. கருத்தில் கொள்ளுங்க. இதுதான் இறை அருள். ஒரு ஒரு மனிதர்கிட்டையும் இறைவனுடைய அருள் இருக்கிறது. நம்ம ஆத்மாவே இறைவன், ஆத்மாவே ஜோதி, கருத்தில் கொள்ளுங்க. அந்த ஆத்மாவை நம்ம உணர்ந்தால் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் இறை அருளையும் நம்மளால் பெற முடியும். எவ்வளோதான் செல்வாக்கோடு இருந்து பணம் சம்பாதிச்சு வாழ்ந்தாலும் போகிற உயிரை அவங்களால தடுக்கவே முடியாது. கருத்தில் கொள்ளுங்க. நல்ல வசதியாக இருக்கிறவங்க இந்த ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்தீங்கன்னா உங்களுடைய ஆத்மா பிரியக்குள்ள அந்த பலனை நீங்கள் உணருவீங்க. இப்போ தாய் தந்தையர் என்ன பண்ணுறோம்? குழந்தைகளுக்காக பிள்ளைகளுக்காக சொத்தை சேர்த்து வைக்கிறோம். அது தாய் தந்தையருடைய கடமைன்னு நினைக்கிறோம். ஆனால் அது தவறு. அதிகமாக பணம் இருக்கிறவங்க தான தர்மம் செய்யுங்க. நடுத்தரமாக இருக்கிறவங்க உங்களால் முடிந்தது செய்யுங்க. அது உங்களையும் வாழ வைக்கும், உங்கள் பிள்ளைகளையும் வாழ வைக்கும், உங்கள் பரம்பரையும் வாழ வைக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. சூலம் வந்து வடக்கு. இன்று கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் ஏற்றணும், விளக்கு ஏற்றணும். ஒரு ஒரு நாளும் ஒரு தசநாதன் வழி நடத்துவதால் அந்த தசநாதனை பார்த்து தான் நீங்கள் வணங்கணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. நஷ்டங்களும் மன கஷ்டங்களும் பொருள் விரயங்களும் உடல் சோர்வு உடல் உபாதைகள் வரக்கூடிய நாள். அதனால் இன்று மிக கவனமாக இருங்க. உணவு கட்டுப்பாடோடு இருங்க. அதே போல் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே தான் இருக்குது. சொல்லப்போனால் இன்று உங்களுக்கு ஒரு சிக்கலான நாளினே சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் தடங்கள் ஏற்படும், சிக்கல்கள் ஏற்படும், பகைகள் ஏற்படும். அதனால் உங்கள் விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், நன்மையான நாள். உங்களுக்கு இந்த நாள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும். பிள்ளைகளிடத்திலும் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கும். அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயரும். மேல் அதிகாரிகிட்டையும் பரிசு பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்பை இந்த நாள் ஏற்படுத்தும்.
மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நன்மையான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சுகமான நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் ஒரு கீர்த்தியும் ஒரு சுகத்தையும் தரக்கூடிய நாள். கணவன் மனைவிடையே நெருக்கம் அதிகமாக இருக்கும், அன்பும் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளிடத்திலிருந்தும் அன்பு பாசம் அதிகமாக நீங்கள் பார்க்கலாம். இன்று முழுவதும் ஒரு உல்லாச வாழ்க்கை போல் சுகம் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருப்பதால் அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் அதில் நீங்கள் ஜெயிக்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள். கடக ராசிக்காரர்களுக்கு இன்று மிகவும் சிறப்பான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார், தொட்டதெல்லாம் தோல்வியில் முடியக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் விழிப்புணர்வோடு செய்யுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அனைத்து வகையான பிரச்சனைகளும் சந்திக்கக்கூடிய நாள் தான் இது. அதாவது இந்த தரித்திரம் பீடைன்னுவாங்க, அதுபோல் அமைப்பு கொண்ட நாள் இது. அதனால் இந்த நாளில் பகைகள் வரலாம், பண விரயங்கள், பொருள் விரயங்கள், உடல் சோர்வு, உடல் வாதிகள் வரலாம். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. துளாராசை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். உங்களுக்கு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ள மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாள், அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் ஒரு எந்த செயலை செய்தாலும் அதில் நீங்கள் ஜெயிச்சு காட்டலாம். அற்புதமான நாள் துளாராசிகர்களுக்கு. அதே போல் இன்று உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். மேலதிகாரிகள் உங்களுடைய வார்த்தையை கேட்டு அவங்க நடப்பாங்க. துளாராசியை பொறுத்த மட்டும் இன்று தொட்டதெல்லாம் சிறப்பாக விளங்கும் நாள், அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார், செலவுகள் அதிகமாக இருக்கும், உடல் ஆரோக்கியம் பெறும், உள்ள மகிழும். ஆனால் செலவு அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் சுப செலவாக மாற்றி இந்த நாளை நீங்கள் சுகமாக அ அனுபவிங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அடுத்தவங்களுடைய ஆதரவு, உதவி, கருணை, அனுதாபம் இதெல்லாம் ஏற்படுகிற நாள். அது எந்த விஷயத்தில் வேணாலும் உங்களுக்கு அனுதாபம் ஏற்படலாம் மற்றவங்ககிட்ட இருந்து. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் செலவு செய்யுங்க. அதே போல் வண்டி வாகன செலவுல கவனமாக செல்லுங்க. விபத்து வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உங்களை தற்காத்து கொள்ளுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள், மன கஷ்டங்கள், மன சோர்வு, ஏதாவது ஒரு வேலையை செய்துட்டு அதை நினச்சி பயந்து கொண்டு உள்ளம் கலங்கிறது, இது எல்லாம் நடக்கக்கூடிய நாள் என்று. அதனால் மகர ராசிக்காரர்கள் மிக கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு கெட்ட பேரும் அவை பேரும் வர்றதுக்கு கூட இன்று வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. எந்த வேலையை செய்தாலும் அதில் உங்கள் புத்தி கூர்மையை பயன்படுத்தி இது நல்லதா கெட்டதா சிந்திச்சுட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்குங்க. உங்கள் முன்னோர்களை வணங்குங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் சனி பகவான் ராசி என்பதால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மிகவும் தேவை தேவை. அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா நீங்கள் எதிலையும் ஜெயிக்கலாம். கருத்தில் கொண்டு இந்த நாள் நீங்கள் செலவழிங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. ஒரு பொருளாதார பிரச்சனை, சக ஊழியர்கிட்ட பிரச்சனை, கணவன் மனைவியுடைய பிரிவு, பிள்ளைகளிடத்தில் பிரச்சனை, இதெல்லாம் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் அலுவலகத்திலையும் மேலதிகாரிகிட்ட பகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்லுங்க. என்ன வார்த்தை பேசினாலும் சிந்தித்து செயல்படுங்க. அடுத்தவங்களை பாதிக்காதபடி வார்த்தைகளை உபயோகிங்க. எது எப்படி இருந்தாலும் யார் உங்களை எது சொன்னாலும் அமைதியாக இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். கருத்தில் கொள்ளுங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். சிறு தொழில் செய்கிறீங்க, இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறிகள், கீரை வகைகள் இதெல்லாம் செய்கிறீங்க. இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். மீன ராசியை பொறுத்த மட்டும் இன்று அற்புதமான நாள். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இந்த சிம்ம ராசிக்கு சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாகனம் செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசாதீங்க. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் வரக்கூடிய நாள். அதனால் தெளிவாக இந்த நாளை நீங்கள் செலவழிங்க. அப்போ தான் வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டலாம். முடிஞ்சால் ஒரு ஒரு ஜாதகரும் உங்களால் முடிந்த உதவியை ஏழை எளிய மக்களுக்கு செய்யுங்க. ஒரு நாலு இட்லி வாங்கி கொடுங்க. அதனால் அவங்களுடைய உள்ளம் உங்களை வாழ்த்தும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த ஒரு ஒரு முறையும் ஒருவருக்கு உதவிகள் செய்யக்குள்ள உங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மா கழிந்து புண்ணியங்கள் கூடும். அதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கை வசந்தமாகும். இந்த பிறவியில் வசந்தம் தெரியலனாலும் அடுத்த பிறவியில் நீங்கள் ஒரு உயர்ந்த பிறவியாக பிறந்து உலகத்தில் இருக்கும் அனைத்து விதமான சந்தோஷங்களும் பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.